வணக்கம். இன்னைக்கு நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ண போறோம். நான் அதுக்கு வஞ்சர மீன் வாங்கியிருக்கேன். சோ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ஃபிஷ், மூணு ஸ்பூன் அரிசி மாவு, மூணு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், உப்பு தேவையான அளவு, ஹாஃப் லெமன், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், கருவேப்பிலை, மஞ்சத்தூள். இப்போ இதெல்லாம் ஒரு கடாயில வந்து போட்டுட்டு தண்ணி ஊத்தி நம்ம வந்து பிசைஞ்சுக்கலாம். இப்ப நான் ஒரு ஒரு மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள், உப்பு, கொத்தமல்லி தூள், அரிசி மாவு, கொஞ்சமா தண்ணி ஊத்தி பிசைஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊத்தி பிசைஞ்சுக்கலாம். திக்காவும் இல்லாம ரொம்ப தண்ணியாவும் இல்லாம அந்த மிக்சர்ல நமக்கு வந்து கிடைக்கணும். அப்பதான் நம்மளுக்கு ஃபிஷ்ல வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது அது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒட்டும். இப்ப நான் ரெடி பண்ணிட்டு ஃபிஷ்ல வந்து ஒரு ஒரு மீனுலயும் மசாலா அப்ளை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எல்லா ஃபிஷ்க்கும் நம்ம அந்த மசாலாவை தடவி தனியா வச்சிடலாம். நான் ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சேன். ஒரு சிலர் வந்து இன்னும் அதிக நேரம் ஊற வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒன் ஹவர் தான் ஊற வைக்கிறதுக்கான டைம் கிடைச்சிச்சு. நான் ஒரு ஒன் ஹவர் தான் ஊற வச்சேன். இப்போ அது மேல நம்ம வந்து அந்த ஹாஃப் லெமன் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து புழிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் மேல அப்படியே தூவி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கடாய் நான் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். எண்ணெய் ஊத்திட்டு கருவேப்பிலை அதுல கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம ஃபிஷ்ஷையும் எடுத்து ஒண்ணு ஒண்ணா எடுத்து வச்சுக்கலாம். இப்ப இது நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லெமன் போடுறதுனால, அந்த லெமன் வந்து நம்ம அது மேல ஆட் பண்றதுனால ஃபிஷ் பண்ற ஸ்மெல்மே கொஞ்சம் கம்மியாகும். ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்து டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலுக்கு மீன் குழம்பு அண்ட் மீன் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. ஸோ நீங்களும் செஞ்சு அசத்துங்க. Happy cooking and thanks for வாட்சிங்.